Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்கழி மாத பலன். வரக்கூடிய மார்கழி மாசம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கால புருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறதான் மார்கழி மாசங்கிறாங்க. பொதுவா இந்த மாசம் விசேஷம், டைரக்டா சொல்றேன், விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இறைவனுக்கு உகந்த மாசங்கிறாங்க இந்த மார்கழி மாசத்தை. என்ன இறைவனுக்கு உகந்த மாசம்? அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இப்ப தட்சிணாயன காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசங்கிறது தட்சிணாயன காலத்துல வரும். தேவர்கள் வந்து கண் விழிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் சரி டவுன்லயும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல காலையில நான்கு மணிக்கு எல்லா கோவில்லையுமே பூஜைகள், விசேஷமான பூஜைகள் நடக்கும். அபிஷேகம், ஆராதனை பூஜை எல்லாமே பாருங்க சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த மார்கழி மாசம் மட்டும். மார்கழி மாசத்துல எல்லாருமே பாருங்க இந்த உபயம் எடுத்து பண்றது, எல்லா கோயிலும் விசேஷம் பண்ணக்கூடிய மாசம் தான் அந்த மார்கழி மாசம். அதனாலதான் இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசங்கிறாங்க. அதனால எந்த ஒரு சுபகாரியமுமே இந்த மாசத்துல எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் வழிபாடு மட்டும்தான் இந்த மாசத்துக்கு உகந்தது. இந்த மாசத்தை முடிச்சுதான் அடுத்த மாசம் தை மாசத்துல தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவர்களுக்கு காலை பொழுது. தை மாசங்கிறது காலை பொழுது. இப்ப இறைவன் கண் விழிச்சு பார்க்கக்கூடிய நேரம். அதனால எல்லாருமே Amman Arul T V அனைவர் நேர்களுமே கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே நாலு மணிக்கு கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவபுராணத்தை கண்டிப்பா எல்லாருமே பாடுங்க. பாடி எல்லாருமே சிவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பிரச்சனையும் கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை கொண்டக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான்.
நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்தோட கௌரவத்தோட இருக்கக்கூடிய ராசியும் தனுசு ராசி தான். எப்போதுமே குடும்பத்துல குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசியுமே தனுசு ராசி தான். தன்னம்பிக்கை விடாத ராசி தனுசு ராசி. விடாம எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. என்ன பண்ணுவாங்க? விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற சிந்தனை தனுசு ராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவாகவே இந்த மார்கழி மாதம் யாருக்கு உகந்தது? இறைவனுக்கு உகந்த மாதம். மார்கழி மாசங்கிறது என்ன? திருப்பள்ளி எழுச்சிம்பாங்க அதுக்கு பேர். கரெக்டா நாலு மணி நாலரை மணிக்கு எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க, அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே விசேஷமா இருக்கும். அதாவது தேவர்கள் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். தட்சிணாயனத்துல கடைசி மாதம் இந்த மாசம். அடுத்து தை மாசம் உத்தராயண காலம் நடக்கும். அப்ப இந்த மாசத்துல எல்லாமே இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட மாசம். இந்த மாசத்துல எந்த ஒரு சுபகாரியம் நம்ம தவிர்க்க எல்லாரும் பண்ண மாட்டாங்க, பார்த்திருப்பீங்க. இது இறைவனுக்காக உள்ள மாதம். அப்படிப்பட்ட அந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய விதிஜாதத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். இப்ப தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கு முன்னாடி நம்ம கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். இல்ல கடைசியை மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசிக்கு சூரிய பகவான் வந்துட்டார், சூப்பரான ஒரு யோகத்துல இருக்கார் சூரிய பகவான். உங்க ராசியில சூரியன் இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். மகரத்துல மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உங்களுக்கு பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். பன்னிரெண்டாம் பாவத்துல புதன் பகவான். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ரெண்டு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது. கரெக்டா பாத்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் உங்க ராசிக்கு வர்றார். சூரியன் வந்து தொடுறார். மார்கழி இருபது, நான் சொல்றது தமிழ் மாதம் மார்கழி இருபதுல வந்து சூரியன் தொடுறார். அடுத்து சுக்கிர பகவான் கரெக்டா பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி சுக்கிர பகவான் பதிமூணாம் தேதி கற்பரம் பாத்தீங்கன்னா அவர் மூன்றாம் பாவத்துக்கு சனி பகவானை போய் தொடுறார். இப்ப பாருங்க, உங்களுக்கு வந்து சூரியன் வந்து உங்க ராசியில இருக்கிற மட்டும் உங்களுக்கு யோகம் தான் இந்த மாசம் மட்டும். அதான் சொன்னேன்ல, இறைவன் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாசம்னா இந்த மாசம் தான் உங்களை பார்க்கக்கூடிய மாசம் நான் சொல்லுவேன்.
தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே சரி, இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, கண்டிப்பா தெய்வ பக்தி அதிகரிக்கும். எல்லாத்துலயுமே நல்ல ஒரு சிந்தனை அதி அறிவாற்றல் அதிகரிக்கும். ஒரு புத்திசாலி குணம் நிறைய இருக்கும். எல்லாமே பயங்கரமான ஒரு அறிவாற்றல் உண்டு தனுசு ராசிக்கு. பயங்கரமான ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். என்னை பொறுத்தவரையும் தனுசுக்கு நல்ல டைம்னா இந்த மாசம் நான் சொல்லுவேன். எல்லாருமே சரி, கோவிலுக்கு கண்டிப்பா அந்த திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்ற மாதிரில மார்கழி மாசத்துல வரக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியில நாலு மணிக்கு சார்பா நாலரை மணிக்கு எல்லா பூஜையும் கலந்துக்குங்க. உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் கண்டிப்பா கிடைச்சே தீருதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. நான் சொல்லக்கூடிய பலன் நான் தான் சொல்லுவேன். எந்த ஒரு கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. இந்த மாசம் மட்டும் நிறைய நல்ல பலன் உங்களை தேடி வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. என்னைய பொறுத்தவரை என்ன பண்றது, பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. எல்லாமே யோகமா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். என்னங்க நான் அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆறாம் இடத்துல குரு போய் நான் ஒரு வருஷம் படாத பாடுல. நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க என்னைய தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு தடையில சந்திச்சாங்க தனுசை பொறுத்தவரை. ஒரு சில பேர் ஜாதக தசாபுத்திலாம் வருமானமே சரியா அமையல தெரியுங்களா? பொருளாதார வருமானம் இன்கம் எதுவுமே சரியா அமையல. ஏதோ நம்ம போய்கிட்டு இருக்கோம் இருக்கோம் அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துட்டாரு. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகன பிரச்சனை, வெளிநாடு பிரச்சனை, வெளியூர் பிரச்சனை, எல்லாமே தனுசு ராசிக்கார பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவீங்க. அவ்வளவு தடையில பார்த்தாங்க. பார்க்காத தடையே கிடையாது. எல்லா விஷயத்தையும் தடையை பார்த்தாங்க. இனிமே தடைகளை பார்க்க மாட்டாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல உடம்பு ஆரோக்கியமா இருக்கட்டும், நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே ஒரு ஒரு மந்தமான தன்மை, எதிர்பார்த்த காரியம் சக்சஸ் ஆகல, எதிர்பார்த்த காரியம் நடக்கல, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா தான் தனுசு ராசிக்காரா தான். குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், நிறைய பேர் கொஞ்சம் அதிகமா சொல்லுவேன் நான். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை அவ்வளவு ஒரு கஷ்டத்தை தாண்டி இன்னைக்கு இருக்காங்கன்னா கண்டிப்பா அது இறைவனோட அருள் தான் என்னை பொறுத்தவரை. இனிமே நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு சூரியன் வந்துட்டார், எல்லாமே நல்லதா மட்டும்தான் நடக்கும். மார்கழி மாசம் மட்டும்தான். சொல்றேன், ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, இறைவன் கண் விழித்து நம்மளை பார்த்து நம்மளுக்கு அருள் புரியக்கூடிய மாதம் தான் தனுசு ராசிக்கு. நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. எடுத்த உடனே நான் என்ன சொல்றேன், ப்ரொமோஷன், ஒரு நல்ல பேர். என்ன பேரு? ஒரு நல்ல பேர் உங்களுக்கு. இப்படிப்பட்ட மனுஷன் இப்படி இருந்தாரு, இன்னைக்கு இப்படி இருக்காரு, இவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நாலு பேர் வாழ்த்துறாங்க. ஒரு பேர், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் வரும். அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் நடக்காத அனைவருக்குமே ப்ரமோஷன் கிடைச்சிரும். வேலை உத்தியோகத்துல வேலை உத்தியோகத்துல என்ன கிடைக்கும்? ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கெல்லாம் கண்டிப்பா பாருங்க, இப்ப வேலையை பார்த்து முடிங்க, தை மாசத்துல இங்க ஜாயின் பண்ணுவீங்க.
நல்ல ஒரு அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறணும்னாலும் சரி வேலையில, இது எல்லாமே தனுசுக்கு சூப்பரா இருக்கு. பாத்துங்க. நான் காரணம் எதையும் சொல்ல விரும்பல. ஒரே காரணம் என்ன, சூரிய பகவான் உங்க ராசிக்கு வந்துட்டார். அவர் நட்பு கிரகம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்க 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 அமைப்புல வந்து உட்காருது. அரசாங்க அதிகாரிலாம் பாருங்க, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். அரசாங்க வேலை மாணவ மாணவி எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை இப்ப கிடைக்கலாம். மாணவ மாணவி சொல்றேன், படிப்பு கல்வி கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, இந்த மாசத்துல கூட இவங்களுக்கு பேர் போல் அந்தஸ்து கௌரவம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். படிக்காத குழந்தை கூட ஞான அறிவு வந்துடும். ஜாதக தசாப்தி நல்லா இருந்துட்டா. கடன் பிரச்சனையை பேஸ் பண்ணி கொஞ்சம் கடனாச்சும் கண்டிப்பா கிடைப்பீங்க. நீங்க குடும்பத்துக்காக ரொம்ப செலவு பண்ணீங்களே, அந்த செலவுலாம் கொஞ்சம் மாறும். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் உதவி உடனே கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை டைம் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு. எதிரி, பகை, கடன் பிரச்சனை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி நீங்க சமாளிக்கக்கூடிய நேரம் வருது கடக ராசிக்கார, அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. உடம்பு தாக்கம், மருத்துவ செலவு நிறைய பண்ணீங்களே, இனிமே இருக்காது. கவலையே படாதீங்க. மருத்துவ செலவு இனிமே இருந்தாலும் பெருசா உங்க உடல் ஆரோ உடல் ஆரோக்கியம் பாதிக்காது. நல்ல ஒரு அனுகூலமா கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இப்பதானே இப்ப இடம் வாங்கக்கூடிய யோகம் வந்திருக்கு நீங்க உங்களுக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அங்க போய் சுக்கிர பகவான் சேர்ந்துட்டார், லாபஸ்தான அதிபதி சேர்ந்துட்டாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் வருது. இப்ப வீடு கட்டலாமா, தை மாசம் முகூர்த்தத்தை பண்ணலாமா, பண்ணிக்கங்க. இப்ப பார்த்து முடிவு பண்ணுங்க. தை மாசத்துல வீடை கட்ட பாருங்க. இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உயர் பதவி, ப்ரமோஷன், தொழில் சார்ந்த விஷயங்கள். தொழில் நிறைய பண்றீங்கன்னா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் உங்க பக்கம் வரும். ஏன் தொழிலுக்கு நான் ஏன் சொல்றேன்னா, தொழிலுக்கு ஏன் நல்லா இருக்கும்னு நான் சொன்னா காரணம் ஒண்ணுமே கிடையாது, ஒரே காரணம் தான். கரெக்டா மார்கழி இருபதுக்கு அப்புறம் தொழில் பண்ணக்கூடிய மைண்ட் செட் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பா வந்துடும் அது. ஏன்னா புதன் உங்க ராசிக்கு வர்றாரு. எப்போ வர்றாரு? மார்கழி இருபதுல வர்றாரு. அப்ப கண்டிப்பா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, தொழில லாபங்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்காவா இருக்கு தொழிலுக்கு. தொழில் உத்தியோகத்துக்கு சூப்பரான ஒரு யோகம். திருமண பேச்சுகள் கணவன் மனைவி பேசி முடிச்சு இப்ப திருமணம் தை மாசத்துல திருமணம் பண்ணணும் நிறைய பேருக்கு. ஒரே காரணம், வேற எந்த காரணம் கிடையாது. மனைவி ஸ்தானாதிபதி கணவன் ஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு வந்துட்டார். கொஞ்சம் மன வருத்தம் இருந்துச்சுல திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு தனுசு ராசிக்கு. கணவன் மனைவிக்குள்ள பாருங்க, ஒரு ரெண்டு மாசம் அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு அப்படியே கிடந்திருப்பீங்க. இனிமே இருக்காது, சந்தோஷமா வாழ்வீங்க. இருபதாம் தேதிக்கு அப்புறம் வர்றதுனால திருமண பேச்சுகள், அடுத்து திருமண வாழ்க்கைகள், படிப்பு கல்வி, இது எல்லாமே நல்லா இருக்குது. கமிஷன் ஏஜென்சி, வழக்கு பிரச்சனை சார்ந்த விஷயம், எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, இருபதாம் தேதி ஒரு முடிவுக்கு வரும். வீடு கட்டுறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி commission agency, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவர்கள், மருத்துவர்கள்லாம் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா மூல, அதாவது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம்.
மனிதனுக்கு மெயினா அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, எதுலுமே அறிவாற்றல் அதிகமா உள்ள நட்சத்திரம் இந்த தனுசு ராசியில மட்டுமே. இவங்களுக்கு எப்போதுமே அறிவிஞானம், இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும், பார்த்தோன்னு அந்த வேலை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே ஒரு தலைமை பொறுப்பு வரப்போகுது, உங்களுக்கு ஒரு பொறுப்பு வரப்போகுது. நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவம் இந்த மார்கழி மாசத்துல கிடைக்கும் போது கொஞ்சம் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. என்னது, எல்லா விஷயத்தையும் ஒரு விரும்பி ஒரு வேலையை பார்க்க போறீங்க. அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். திருமண பேச்சில் பேசுவாங்க. நல்ல ஒரு குடும்பத்துல சுபகாரியம் சுப செலவு சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்குது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி நாகரிகமா ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே குடும்பத்துல நல்ல ஒரு சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வருது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்குது. தொழில் நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாறை வருது புராணத்துல பிறந்தவங்க. ஏன்னா நீங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க நீங்க. அடுத்து உத்திராடத்துல பிறந்த நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடர் வாழக்கூடிய நபர்கள். உத்திராடத்துல பிறந்தவங்க நினைச்சதுக்கு இனிமே சூப்பரா இருக்கு. தைரியமான குணம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு. எந்த காரியம் இருந்தாலுமே உத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா ஒரு டைம் இருக்கு. அரசாங்க தொடர்பு, அரசு முன் அனுகூலம், இது எல்லாமே உங்க பக்கம் தேடி வருது, பாத்துக்கோங்க. வரக்கூடிய மார்கழி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.